அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞானகாவியம் ஆயிரம் என்கிற நூற்தொகுப்பிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த பதிவு அகத்தியர் ஞானகாவியத்தின் நிறைவு பகுதியாக வருகிறது. பொதுவாக சித்தர் மக்களுடைய நூல்கள் யோகசாதனம் பழகக்கூடியவர்களுக்கு கைவிளக்காக இருந்து வழிகாட்டக்கூடியவை. சிலர் சித்தர் நூல்களை வாசித்து அதை காசாக்கும் காரியத்தை மட்டுமே செய்கிறார்கள். சிலர் சித்தர் நூல்களை ஏளனமாக பேசுவதும் உண்டு. சித்தர்களை தூஷணியாக பேசுவதும், சித்தர்கள் இரக்கத்தின் பேரிலே மனித குலத்திற்காக கொடுத்த உயர்ந்த கருத்துக்கள் கொண்ட ஞான நூல்களை ஏளனமாக பேசுவதும் மிகப்பெரிய குற்றம் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலும் அகத்தியர் பெருமான் எண்ணற்ற நூல்களை மனித குலத்திற்காக கொடுத்திருக்கிறார். ஞானிகள் ஞான நூல்களை வாசித்து இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காக கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் எல்லாம் சமுதாயத்தால் எந்த வகையிலாவது துன்பத்திற்கு ஆளானால் அப்படிப்பட்ட யோகிகளுக்கு துன்பத்தை கொடுத்தவர்கள் மிகப்பெரிய துன்பங்களை சந்திப்பார்கள் என்பதை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடல்களிலே அகத்தியர் சொல்லுகிறார். இது அகத்தியர் கொடுத்த சாபம் என்றே கூட எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொன்னார் அகத்தியர் பார்க்கலாம் இன்றைய பதிவிலே. காணப்பா நாம் சொன்ன மொழியை பார்த்து கலியுகத்து மாண்பரப்பா கூட்டம் கூடி நானப்பா ஞானமதை பேசுவார்கள். நாம் சொன்ன முதல் மொழியில் கடைமொழி ஏதென்பார். சேனப்பா சிலது பேர் பேரின்பம் கேட்டோர் சிவஞான போதம் என்பார் மறைதான் என்பார். தேனப்பா சில பேர்கள் மனிதர்தானும் தெளிவதனால் பாடியதோர் மொழி என்பாரே. என்னுடைய நூலை பற்றி பார்க்கக்கூடிய இந்த உலகத்து மாண்பர்கள் இந்த கலியுகத்திலே பற்பல விதமாக இதை பற்றி கருத்துக்களை சொல்வார்கள். எதிர்காலத்திலே இவையெல்லாம் நடக்கும். கலியுக மாந்தர்கள் பொதுவாக வக்கரகுணம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். சிலர் நான் சொல்லிய இந்த நூலிலே நல்ல ஞானம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். சிலர் இல்லை இல்லை, இது அகத்தியர் சொன்ன நூல் இல்லை, இது முதலிலே சொன்னது எது, பிறகு சொன்னது எது என்பதாக வாத பிரதிவாதங்கள் செய்வார்கள். சிலர் இதிலே பேரின்பத்திற்கான வழிகாட்டுதல் இருக்கிறது என்பார்கள். சிலர் சிவஞான போதம் இந்த நூலிலே கொட்டி கிடக்கிறது என்பார்கள். சிலர் என்னுடைய நூலிலே ஞானம் மறைத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பார்கள்.
இப்படி மனிதர்கள் தெளிவில்லாமல் நான் சொல்லியிருக்கக்கூடிய நூலை பற்றி எதிர்காலத்திலே விமர்சனங்களை செய்து கொண்டிருப்பார்கள் என்று தன்னுடைய பிரதம சீடராகிய புலத்தியருக்கு சொல்லுகிறார். என்பாரே பலவிதமாய் மாண்பர் கோடி, இவ்விதங்கள் பேசி அவர் இறந்தார் கோடி. காண்பாரோ கருக்குருவை அறியமாட்டார், கருவான நூல் கொடுத்தோன் கழுத்தறுப்பார். கோன்வாரே நூல் கொடுத்தோன் மனம் நொந்தாக்கால் குலநாசம் ஆயிடுவார் விருத்தியாகார். சேன்வாரே செவியடைத்து மாலை கண்ணாய் செனித்து விந்தில் பாண்டு வந்து சேரும் தானே. நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஞான நூல்களை நீ சரியாக விளங்கிக் கொள் புலத்தியா. எதிர்வரும் காலத்திலே என்னுடைய நூலை ஏளனமாக பேசக்கூடியவர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூலுடைய அடிப்படை அடிநாதமாக விளங்கக்கூடிய கருவை அறிந்திருக்க மாட்டார்கள். நூல் கொடுத்தவன் நல்லவனாக இருப்பான், நல்ல விளக்கங்களை உலகத்தவர்களுக்காக சொல்லிக் கொடுத்திருப்பான். அப்படி சொல்லிக் கொடுத்தவனை கழுத்தறுக்கக்கூடிய காரியத்தை செய்து நன்றி மறந்தவர்களாக நல்ல நூல்களை இந்த உலகத்திற்காக கொடுத்தவர்களை மதிக்காமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் நல்ல நூலை இந்த உலகத்திற்காக கொடுத்தவன் மனம் நொந்து கொள்ளும்படியாக காரியம் செய்தார்கள் என்றால் அவர்கள் குலமே நாசமாகி போகும். அவர்கள் எந்த வகையிலும் முன்னேற்றத்தை பெறமாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் செவிடாகி போகும். மாலைக்கண் நோய் வந்து பார்வை என்பது பறிபோகும். விந்துவிலே மேகரோகம் சேர்ந்து பாண்டுரோகம் என்கிற நோயை கூட அவர்கள் சந்திப்பார்கள். எனவே எந்த காரணத்தை கொண்டும் ஞானசாதன நூல்களை உலகத்திற்காக கொடுக்கக்கூடியவர்களை மற்றவர்கள் மதித்து நடக்க வேண்டும். அவர்களுடைய மனம் நோகும்படி செய்தார்கள் என்றால் அவர்கள் குலமே நாசமடைந்து போகும் என்று அகத்தியர் சாபம் கொடுத்திருக்கிறார். தான் என்ற சாஸ்திரத்தை அறிந்து மாண்பர் சண்டாள துரோகமதை செய்வோர்க்கையா ஆணென்ற அகுதி வந்து நாள்தோறும் தான் அஷ்டசனியன் பிடித்து அலைவார் உண்மை. கான் என்ற நூல் கொடுத்தோன் பேதை என்றாலும் கால் விழுந்து கனகமதை அவர்க்கே ஈந்து நான் என்ற உபச்சரணை பூஜை செய்து ஓகோகோ நூல் தன்னை வாங்கிக் கொள்ளே. இந்த சித்தர் சொல்லியிருந்த ஞான நூல்களை எல்லாம் யாரோ ஒருவர் பாதுகாத்து வைத்திருந்து உலகத்தவருக்கு கொடுப்பார். அவர் கொடுத்திருந்த கருத்துக்களை உலகத்தவருக்கு சென்று சேரும்படியாக நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அதை கொடுக்கச் செய்வார்கள். அப்படி கொடுக்கக்கூடியவர்கள் பேதைகளாக அப்பாவிகளாக கூட இருப்பார்கள். அவர்கள் வறுமையிலே வாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஞான கருத்துக்களை இந்த உலகத்தவருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அவர்கள் வறுமையிலே இருந்தாலும் அப்பாவிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து உபச்சரணை செய்து அவர்களுக்கு பூசை செய்து நல்ல ஞான கருத்துக்களை இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடியவர்களை மதித்து பழக வேண்டும்.
அப்படி செய்யாமல் போய்விட்டீர்கள் என்றால், அப்படி நல்ல கருத்துக்களை கொடுத்தவர்களை ஏமாற்றி நைச்சியம் பேசி அவர்களிடமிருந்து நல்ல ஞான கருத்துக்களை பற்றி பிடித்து கொண்டு அவர்களுக்கு துரோகம் செய்வீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்கு அஷ்டமத்து சனியன் பிடித்ததை போன்ற துன்பங்கள் வந்து சேரும். அது மட்டுமல்ல, இந்த உலகிலே உங்களுக்கு மன்னிப்பு என்பதும் கிடைக்காது என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட நல்ல நூல்களை இந்த உலகத்திற்காக இரக்கத்தின் பேரிலே கொடுக்கக்கூடியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுக்கு உபசரணை செய்து அவர்களுக்கு உதவியாக இருந்து அவர்களுடைய மனம் கோணாதபடியாக அவர்களிடம் ஆசியை பெற்று அவர்களிடமிருந்து இந்த நல்ல நூல்களையும் நல்ல நூற்கருத்துக்களையும் பெற வேண்டும் என்று அகத்தியர் சொல்லுகிறார். கொள் என்ற இவ்விதமாய் நூலை வாங்கும் குணம் நல்லோர் புண்ணியர்தான் குறித்து எல்லாம் அள் என்ற வள்ளல் அறிந்திருவோர் ஞானம் ஆயிரம்தான் காவிய நூல் அதிக சித்தி பள் என்ற பரமபதம் சாயுச்சியமாவார் பானு சதா கோடி வயதவர்க்கே எய்தும் எள் என்ற எண்ணுகை போல் நிறைந்திருந்த ஈசன் சொல்ல யான் கண்டு இயம்பினேனே. என் அருமை மகனே புலத்தியா, இந்த நூல்களிலே நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எம்பெருமான் ஈசனிடத்திலே இருந்து நான் கற்றுக்கொண்டவை. அப்படி நான் கற்றுக்கொண்ட இந்த வித்தைகளை எல்லாம், இந்த ஞான கருத்துக்களை எல்லாம் உன் மூலமாக இந்த உலகத்தவருக்கு கொடுத்திருக்கிறேன். இரக்கத்தின் பேரிலே எம்பெருமான் ஈசன் எனக்கு காட்டிக் கொடுத்த ஏழு லட்சம் கிரந்தங்களை கொண்ட உன்னதமான ஞான நூல்களை எல்லாம் சிறு சிறு தொகுப்புகளாக உலக மக்கள் நன்மைக்காக நான் கொடுத்திருக்கிறேன். இந்த நூலை சரியாக பெற்று பயன்பெறக்கூடியவர்கள் புண்ணியவான்களாவார்கள். அது மாத்திரமல்லாது இந்த நற்கருத்துக்களை உலக மக்களுக்கு பொதுவாக்கி எல்லோருக்கும் சென்று சேரும்படியாக கொடுக்கக்கூடியவர்கள் வள்ளல்களாவார்கள். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நூல்களை சரியாக விளங்கிக் கொண்டு ஞானத்தை நோக்கி பயணிப்பவர்கள் சாயுஜ்யம் என்று அழைக்கப்படக்கூடிய பரமபதத்தை அடைவார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் விரும்பினார்கள் என்றால் சூரிய சந்திரர்கள் இருக்கும் வரையிலும் இந்த உலகிலே நீண்டு நெடிய காலம் வாழ்ந்திருக்க முடியும். அவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் பொதிந்தவர்களாக இந்த உலகிலே வலம் வந்து அவர்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது பராபரத்தை சென்று சேர்வார்கள். எள்ளுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய எண்ணெய் எப்படியும் எள்ளை விட்டு வெளியேறுவதில்லை. அதை முறையாக நசுக்கி பிழிந்தெடுக்கும் போது அதிலிருந்து எண்ணெய் என்பது வெளிப்படுகிறது. அதுபோல நாம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நூல்கள் எல்லாம் எண்ணெய் தன்மை கொண்டிருக்கக்கூடிய எள்ளை போல திடமானவை, நம்பகத்தன்மை உடையவை. எள்ளை பிழிந்தால் எண்ணெய் வந்தே தீரும். என்னுடைய நூல்களை வாசித்து பார்த்தால் ஞானம் வந்தே தீரும். இந்த கருத்துக்களை நான் சொல்லி உனக்காக கொடுத்திருக்கிறேன். என் மகனே புலத்தியா, இந்த நூல்கள் நல்லவர்களுக்கு சென்று சேர வேண்டும். நல்லவர்கள் இதை பெற்று பயன்பெற வேண்டும். எம்பெருமான் ஈசனுடைய விருப்பத்தின் பேரிலே இந்த நூலை நான் உலகத்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஈசனுடைய கருத்துக்களை, ஈசனுடைய இந்த ஞான நூலை எவராவது விமர்சனம் செய்வார்கள் என்றால், எவராவது அதற்கு இடையூறாக செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு கொடிய பாவங்கள் வந்து சேரும். இது என் சாபம் என்று சொல்லி அகத்தியர் புலத்தியருக்கு இந்த ஞான நூலை கொடுத்திருக்கிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, ஞானக் கருத்துக்கள் பொதிந்த நூல்கள் மனிதர்களுக்கு கிடைத்திருப்பது சித்தர் பெருமக்களுடைய இரக்கத்தின் பேரில் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாது இந்த நல்ல ஞான நூல்களை உலகத்தவருக்காக இரக்கத்தின் பேரிலே கொடுத்த சித்தர் பெருமக்கள் எவராவது இழிவாக பேசினாலோ, அவர்களுடைய நூல்களை எல்லாம் இழிவாக பேசினாலோ அவர்கள் மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாவார்கள் என்று சொல்லக்கூடிய அகத்தியர் கருத்துக்கள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. எச்சரிக்கையோடு இருந்து சித்தர்களின் அன்பிற்கு பாத்திரமாகி நாமும் சாயுச்சியம் என்கிற ஞான நிலையை பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.